ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் எட்டு நாட்களுக்கான பலன் கன்னி லக்னத்திற்கு பார்க்க இருக்கோம். டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி மூன்று வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் பாவ தொடர்புகள் தினப்பலனாக நம்ம பார்க்க இருக்கோம். டிசம்பர் இருபத்தேழு வெள்ளிக்கிழமை முதல் நாள் வந்து நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் துளாராசியில் விசாக நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பகவான் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணியில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல புதனுடைய தொடர்பில் இருக்கார். அதனால் இன்றைக்கி கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். ஒரு பிரயாணம் போகிறதுக்கு சிறப்பாக இருக்கும். ஒருத்தரை போய் சந்திச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறது. குலதெய்வ கோயில் போகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுறது, ஆன்மீக காரியங்கள் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மற்றும் டிரான்ஸ்போர்ட்டேஜு, பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட்ஸு, அக்ரிமெண்ட்டு பதிவாகிறது, கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் சைன் பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்குறது, இடம் விட்டு இடம் போடுறது, வீடு விற்கிறது, வீடு மாறுறது, இது அத்தனைக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். திருமண வரன் பார்க்குறது, சுபகாரியங்கள், குழந்தைகள் சார்ந்த மகிழ்ச்சியான நி நிகழ்வுகளுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசியில் சந்திரன் நம்மளுக்கு மூணாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ நமக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். பதினோராம் இடத்துல செவ்வாயும் சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் ராகு, செவ்வாய், சந்திரன் இந்த மூணு கிரகமும் திரிகோண பார்வையில் பார்த்துக்குது. ஒரு ட்ரையாங்கிளாக வேலை செய்யுது. வெளித்தொடர்பாக இது வந்து கூட பிறந்தவங்க சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் வகை நிகழ்வுகள் மற்றும் எதிர்பார்த்த செய்திகள் வரக்கூடிய நிகழ்வுகள், கணவன் மனைவி உறவு சார்ந்த ஒரு நன்மைகள், அதே போல் டாக்குமெண்ட் சம்ம சம்மந்தப்பட்டது, பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே இன்றைக்கி வெளி விளைவாக நடைபெறும். அதே நேரத்தில் வேலைக்கு சம்மந்தப்பட்டதில் நமக்கு எதிர்பார்த்தபடி நமக்கு வேலை சிறப்பாக அமையும். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது நமக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதில் நம்ம வைட்டமின் குறைபாடு மற்றும் கிட்னி சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான சிகிச்சைகள் நடைபெறும். டிசம்பர் இருபத்தொம்பது ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரம் கேட்டை. புதனும் அந்த நட்சத்திரத்திலே இருக்கார். சந்திரன் புதன் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. அதனால் இன்றைக்கி நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை, வளர்ச்சி நல்லாயிருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லாயிருக்கு. எழுத்துத்துறையில் இருக்கவங்களுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
அதே நேரத்தில் மன ரீதியான ஒரு துணிவு பிறக்கும். ஒரு திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டதை உறுதிப்படுத்துறது, ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து பெண் பார்க்கும் படலம் அப்படிங்கிற மாதிரி திருமண காரியத்துக்கு ஒரு சக்ஸஸ் உறுதிப்படுத்துறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். குழந்தை பிறப்பு மற்றும் சுப காரியங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பான நாளாக அமைகிறது. டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம். நாலாம் இடத்துல தனுசு ராசிக்கு சந்திரன் மாதிரி கேது மாதிரி செயல்படுறாரு. கேது நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால நல்ல பலன் தான் நடக்கும். இன்றைக்கி வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்ஃபர் ஆர்டரு, வெளி ஊர் பிரயாணம் இது சார்ந்த சில நிகழ்வுகளும் நன்றாக இருக்கும். டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம். சந்திரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே சூரியன் வந்து அங்கே பூராட நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் சந்திரன் சேர்க்கை அமாவாசை அப்படிங்கிறது. அப்போ நாலாம் இடத்துல இந்த சேர்க்கைங்கிறது உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஒரு பதவி ப்ரமோஷன் மற்றும் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, பில்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷனு, ரியல் எஸ்டேட்டு இது சார்ந்த தொழில் வகையில் சிறப்பை கொடுக்குற வகையில் இருக்கும். நல்ல நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாள். லக்னத்தில் இருக்கிற கேதுவும் வந்து நமக்கு பலமாக இருக்குது. ஜனவரி ஒன்றாந்தேதி புதன்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். அதாவது முதல் நாள் செவ்வாய்க்கிழமையே நைட்டு பன்னெண்டு மணி மூணு நிமிஷத்திற்கு சந்திரன் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் வர்றார். மறுநாள் புதன்கிழமை மகர ராசிக்கு மாறி ரெண்டு மூணு நாலு பாதங்கள் சூரியனுடைய நட்சத்திரம் செயல்படுது. சூரியன் சுக்கிரனாகவும் சந்திரனாகவும் செயல்படுறதுனால இன்றைக்கும் மகிழ்ச்சிக்குரிய நாட்கள் நடைபெறும். வேலைக்கும் நல்லாயிருக்கும், நம்முடைய தொழிலுக்கும் நல்லாயிருக்கும், பண வரவுக்கு சிறப்பாக இருக்கும், வளர்ச்சியான நாளாக இருக்கும். ஜனவரி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம். அதாவது சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்திலே போகிறாரு. கோவில் போயிட்டு வர்றது, அதே போல் குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறது, கணவன் மனைவி உறவு, திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகள், நண்பர்கள் மூலம் நடைபெறக்கூடிய நல்ல ஒரு சந்திப்புகள், எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள் வந்து சேருதல், இது சார்ந்த நன்மைகளெல்லாம் சிறப்பாக இருக்கிறது.
பூர்வீகம், குலதெய்வம், தந்தை வர்க்கம் இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. மெயினாக கலைத்துறையில் ஸ்மார்ட் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஜனவரி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு காலையில் பத்து நாற்பத்தேழுக்கு மாறுறாங்க. அப்போ செவ்வாயினுடைய பலன்களை இன்றைக்கி அனுபவிக்க இருக்கோம். நமக்கு லாபஸ்தானத்தில் கடகராசியில் செவ்வாய் பூச நட்சத்திரமான சனியில் இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவும் இன்னொரு சனி நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த செவ்வாய் ராகு கனெக்ஷன் ஏழு பதினொன்றுன்னு இருந்தாலும் கூட சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி உறவுகள் சார்ந்த நிகழ்வுகளில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நினச்சதெல்லாம் நடக்கும், எதிர்பார்த்ததெல்லாம் சக்ஸஸ் ஆயிடும்னு இல்லாமல் கொஞ்சம் அமைதி காத்து சகிப்புத்தன்மையோட கொஞ்சம் உறவுகளில் வந்து விட்டு கொடுத்து போகிற தன்மை இருந்துட்டால் பகை இல்லாமல் பிரிவினைவாதம் பேசாமல் ஒரு ஸ்மூத்தாக போயிடும். அதே நேரத்தில் வேலை சார்ந்த விஷயம், பண வரவு சார்ந்த விஷயம், உற்பத்தி தொழில் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம் என்பது நட்சத்திர தொடர்புகளை பற்றி நம்ம வந்து பிறந்த ஜாதகத்தில் அந்த பாவங்களை எப்படி இயக்குது, நம்மளுடைய விதி கொடுப்பனை நமக்கு தொழிலுக்கு எப்படி இருக்குது, உறவுக்கு எப்படி இருக்குது, ஆரோக்கியத்துக்கு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக திசாபுத்தியில் என்ன பலனை அனுபவிக்கிறோம், கோச்சாரத்தில் அது எப்போ அனுபவிக்கிறோன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறோங்கிறதையெல்லாம் இந்த சிஸ்டத்தில் நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து கன்னி லக்னத்திற்கு குருவனுடைய பலமும் சிறப்பாக இருக்கிறது. சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர பாதங்களும் ரெண்டாவது ராசியிலிருந்து அப்படியே வரிசையாக போகிறார். அஞ்சாவது ராசி வரை ஆறாவது ராசி வரைக்கும் போகிறார். அதனால் அதுவும் வந்து சிறப்பாக இருக்குது. பொருள் சார்ந்த நன்மைகளும் நடக்கும், உறவு சார்ந்த நன்மைகளும் நடக்கும். அதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ நமக்கு வந்து செவ்வாய் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துல சனி நட்சத்திரத்தில் இருக்கிறனால அந்த பதினொன்றுங்கிறது ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ஒரு ஃப்ரீ பண்ணிக்கிறது, ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறதுல வந்து சனி வந்து தடை கொடுக்குறாரு. அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.